சற்று முன் அமித்ஷா அதிரடி கைது, உச்சநீதிமன்றம் கொடூர உத்தரவு, கடும் அதிர்ச்சியில் modi. அதாவது வயநாடு நிலச்சரிவு குறித்து தவறான தகவல் தெரிவித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் சார்பில் மாநிலங்களவையில் கொடரா ஜெயராமன் ரமேஷ் உரிமை மீறல் நோட்டீஸ் வழங்கியுள்ளார். மேலும் கேரளாவின் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 344ஆக அதிகரித்துள்ளது. ஏராளமானோரை காணவில்லை என்பதால் உயிரிழப்பு 500ஐ தாண்டக்கூடும் என்று கேரள அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன. இதுவரை 938 பேர் மீட்கப்பட்டு நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நிலச்சரிவு குறித்து மாநிலங்களவையில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்த பேரிடர் ஏற்படுவதற்கு 7 நாட்கள் முன்பதாக, அதாவது ஜூலை 23ஆம் தேதி அன்று கேரள அரசுக்கு மத்திய அரசு முன்னெச்சரிக்கை விடுத்ததாகவும், இதன் பின் ஜூலை 24, 25 ஆகிய தேதிகளிலும் முன்னெச்சரிக்கை செய்ததாகவும் தெரிவித்தார். மேலும் 20 சென்டிமீட்டருக்கு அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என்றும், இதனால் நிலச்சரிவு ஏற்பட்டு உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் ஜூலை 26 அன்று கேரள அரசுக்கு தெரிவிக்கப்பட்டது என்று கூறினார். முன்னெச்சரிக்கைகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என்று அவர் தெரிவித்தார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பயன்படுத்தியதன் மூலம் பல மாநில அரசுகள் உயிரிழப்பு அல்லாத அல்லது ஓரளவு உயிரிழப்பு ஏற்பட்டது குறித்து தகவல் தெரிவித்ததாக அமித்ஷா கூறினார். ஒடிசா, குஜராத் ஆகியவற்றை இதற்கு உதாரணமாக அவர் குறிப்பிட்டார். 7 நாட்களுக்கு முன்பாகவே ஒடிசா அரசுக்கு புயல் எச்சரிக்கை செய்யப்பட்டதை அங்கு ஒரே உயிரிழப்பு மட்டும்தான் ஏற்பட்டது என்று, குஜராத் மாநிலத்திற்கு 3 நாட்களுக்கு முன்பாகவே எச்சரிக்கை செய்யப்பட்ட போதும் ஒரு கால்நடைக்கு கூட சேதம் ஏற்படவில்லை என்று அமித்ஷா தெரிவித்தார். இந்த நிலையில்தான் வயநாடு நிலச்சரிவு குறித்து தவறான தகவல் தெரிவித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் சார்பில் மாநிலங்களவையில் கொடரா ஜெயராமன் ரமேஷ் உரிமை மீறல் நோட்டீஸ் வழங்கியுள்ளார். கேரளாவுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை விடுப்பதாக பொய்யான தகவலை தெரிவித்து அவை தவறான வழிநடத்தி அவையின் கண்ணியத்தை களங்கப்படுத்தியுள்ளார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் இந்த வயநாடு விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் பொய் பேசிய அமித்ஷா மீது வழக்கு தொடர காங்கிரஸ் கட்சியினர் முன்வந்துள்ளனர். அநேகமாக இந்த விவகாரம் தொடர்பாக எப்போது வேண்டுமானாலும் அமித்ஷா கைது செய்யப்படலாம் என்ற அதிர்ச்சியில் இருந்து வருகின்றனர் பாஜகவினர். இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modiயை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.